ஹலோ நண்பா, இந்த வீடியோவில் ஒரு அற்புதமான ஒரு பறவையோட கதையை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ஒரு மழை காலம் வருது. ஒரு பறவை தன்னோட முட்டையெல்லாம் இட்டு பாதுகாப்பாக தங்கறதுக்கு ஒரு ஷெல்டரை தேடுது. அதுக்காக அது ஒரு மரத்தை தேடி பறந்துட்டுருக்கு. ஒரு இடத்துல போகும்போது ஒரு 2 மரம் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த பறவை ஒரு மரத்துக்கிட்ட போய், நான் இங்கே என்னோடய ஷெல்டரை உருவாக்கிக்கிட்டான்னு அந்த மரத்துக்கிட்ட கேட்கும்போது, இல்லை நீ இங்கே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிடும். உடனே அந்த பறவை பக்கத்தில் இருக்க மரத்துக்கிட்ட போய் கேட்கும். அப்போ அந்த மரம் நீ தங்கிக்கலான்னு சொன்னதும் அந்த பறவை அங்கே ஷெல்டரை உருவாக்கி தன்னோட முட்டையெல்லாம் அங்கே இட்டு அந்த பறவை அங்கே தங்க ஆரம்பிச்சிரும். கொஞ்ச நாள் கழித்து மழை காலங்கிறனால பயங்கரமாக காற்றடிக்குது. அந்த பறவை தங்கி இருக்க பக்கத்தில் இருக்க மரம் காற்றுல தாங்க முடியாமல் இடிஞ்சு கீழே விழுந்துருது. அதை பார்த்து அந்த பறவை, இதுக்கு பேர் தான் கர்மா, நீ எனக்கு தங்கறதுக்கு இடம் தரல, இப்போ உன்னோட நிலமை எவ்வளோ பாதிச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லும். அதுக்கு அந்த மரம் சொல்லும், எனக்கு தெரியும் இந்த மழை காலம் என்னால் உயிரோடு இருக்க முடியாதுன்னு, அதனால தான் நான் உன்னை இங்கே தங்க வேண்டான்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லும். இந்த ஸ்டோரியிலேருந்து நம்ம ஒன்று கற்றுக்கணும் நண்பா. நம்ம சந்திக்கிற பீப்புளை நம்ம உடனே ஜட்ஜ் பண்ணிட முடியாது. அவங்கள பற்றி அந்த சுச்சுவேஷனில் தான் நமக்கு தெரியும், அவங்களோட ஃபுல் ஸ்டோரி நமக்கு தெரியாது. யாரையுமே குயிக்காக ஜட்ஜ் பண்ணி தப்பானவங்கன்னு முடிவு எடுக்காதீங்க நண்பா. ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியும் ஒரு பெரிய கதை இருக்குங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க.